ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? திங்கட்கிழமையின் காலை வணக்கம். இது எந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். சரி, நான் அதுக்கு முன்னாடி அந்த இடத்தோட நான் பேர் சொல்லிடுறேன், எந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து கங்கைகொண்ட சோழபுரம். நேற்று நாங்கள் எல்லோரும் சரி பெருமாள் கோயிலுக்கெலாம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரிப் ட்ரிப்பு போட்டிருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வீட்டிலேருந்து கிளம்பி நாங்கள் எல்லோரும் ஃபேமிலி எல்லோரும் கலியபெருமாள் சாரி கங்கைகொண்ட சோழபுரம் வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி நாங்கள் ஆனால் நாங்கள் கலியபெருமாள் கோயிலுக்கு தான் போகலாம், ஜெயங்கொண்ட அரியலூர் சைடு இருக்குது, அங்கே தான் போகலான்னு சொல்லி நாங்கள் வந்தோம். இங்கே காலையிலேயே பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு கங்கைகொண்ட சோழபுரம் வந்துட்டு எல்லோரும் நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டுட்டு சரி சாமி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார போயிட்டுருக்கோம். ஆனால் வந்துட்டு அரசன் அரசர்கள் வந்துட்டு நமக்கு எவ்வளோ பெரிய ஒரு பொக்கிஷம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி மறக்க முடியாத இந்த கோவில்கள்லாம், அந்த கோயில்கள், சிற்பங்கள், அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து கல்லுலாம் பார்த்திங்கன்னா, அட அட இங்கே பார்த்தீங்களா நந்தி எவ்வளோ பெருசு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, நாங்கள் எல்லாம் கோயிலுக்கு உள்ளார போயிட்டுருக்கோம். கோயில் உள்ளே போயிட்டு எங்கள் ஃபேமிலி ஃபுல்லாக எல்லோரும் வந்திருந்தாங்க. ஒரு இருபத்தஞ்சி பேர் நாங்கள் போயிருந்தோம். மயிலாடுதுறையிலேருந்து கிளம்பி அம்மா வீட்டுக்கு நான் போயிட்டேன். அம்மா வீட்டிலேருந்து மயிலாடுதுறையிலேருந்து கிளம்பி இங்கே நாங்கள் வரும்போது ஒரு ஒன்பதே முக்கால் மணி இருக்கும். எல்லோரும் சாப்பிட்டு விட்டுட்டு அப்படியே பொறுமையாக சரி கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் போனோம். போயிட்டு நாங்கள் சாமிலாம் கும்பிட்டுட்டு இந்த சைடு வந்து வெளியில் கோயில் உள்ளே போயிட்டுலாம் கேமரா எடுக்கிறதுலாம் இது கிடையாது. சரின்ட்டு என்ன பண்ணோம், சாமியை கும்பிட்டுட்டு அதுக்குள்ளே வந்துட்டு எங்கள் பசங்களுக்கு ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம் ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பசங்களையும் உட்கார சொன்னேன். என் பையனுக்கு மூஞ்சி சரியில்லை, ஏன்னா பேண்ட்டு ரொம்ப லூஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என் பையனுக்கு சுத்தமாக மூஞ்சி சரியில்லை. கொஞ்சமாக அட்ஜஸ்ட் பண்ணி அண்ணனும் தம்பி ரெண்டு பேருமே ஒரு ஃபோட்டோவுக்கு போஸ் கொடுத்தாங்க. ஃபோட்டோவுக்கு போஸ் கொடுத்துட்டு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் பின்னாடி சைடு இங்கே பார்த்தீங்களா கண் கவரும் காட்சிகள் பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செமையாக இருக்குது. இது எல்லாத்தையுமே நான் ஃபுல்லாக வீடியோ எடுத்தேன். நல்லா எல்லாத்தையும் வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக முன்னாடி சைடு இது வந்து சுற்று வெளிப்பிரகாரம் சுற்று, அதனாலன்ட்டு அங்கே எல்லாம் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு திரும்ப மறுபடியும் என்ன பண்ணோம் போனோம். ஆனால் வந்துட்டு என்ன டைம் தான் இல்லை. இதுக்கப்புறம் நாங்கள் இன்னும் ரொம்ப தூரம் போகணும், அந்த கலியபெருமாள் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வேக வேகமாக நிறைய பேர் இருக்கிறதுனால எனக்கு சுத்தமாக ரொம்ப கூட வீடியோ எடுக்க என்னால் முடியல. ஏதோ என்னால் முடிஞ்சது கொஞ்சமாக அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இந்த பக்கம் அந்த பக்கம்லாம் வீடியோ எடுத்துகிட்டு போனேன். சூப்பராக இருந்துச்சு, செமையாக இருக்குது. என்னமோ சொல்லுவாங்களே அது மாதிரி அவ்வளோ ஒரு அருமைங்க. இந்த மாதிரி இடத்தெல்லாம் நம்ம போய் பார்க்குறதுன்றது வந்துட்டு இது கிடையாது. அங்கே நிறைய பேர் புதுசாக கல்யாணம் ஆனவங்க, அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு ஃபேமிலியோட வந்துட்டு எல்லோரும் நிறைய பேர் வந்து அங்கேயே சாப்பிட்டுட்டு இங்கே ஒரு ஜாலியாக அங்கே பார்த்தீங்களா புதுசாக கல்யாணம் ஆனவங்களாம் உட்காந்துருந்தாங்க அப்படின்ட்டு எல்லாம் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு எங்கள் ஃபேமிலி ஃபுல்லாக பார்த்தீங்களா இவங்க தான் எங்களோட ஃபேமிலி எல்லோரும். நாங்கள் வேனில் வந்தவங்க.
எங்கள் அண்ணன் அண்ணி எல்லோரும் நிறைய பேர் நிற்கிறாங்க. எல்லோரும் நாங்கள் நல்லா ஜாலியாக ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் எங்கே பார்த்தாலும் ச நிறைய கோபுரங்கள் இருக்குங்க. என்னத்தை எடுக்கிறது எதை விடுறது அப்படின்னு ஒன்றுமே தெரியல. சரி, நீங்களும் இந்த மாதிரி கங்கைகொண்ட சோழபுரம் வந்திருப்பீங்கன்னு தெரியும்னு நினைக்கிறேன். ஆனால் சப்போஸ் வராத நீங்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்தெல்லாம் வந்து பாருங்கள். இதெல்லாம் வந்துட்டு மிஸ் பண்ணுறதுன்றது ரொம்ப ரொம்ப தப்பானது. அதுக்கப்புறம் சரி உள்ளார போய் கொஞ்சம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் ஏதோ என்ன சாமின்னு தெரியலை, ஏதோ ஒரு இடத்த எடுத்தோம். இங்கே பார்த்தீங்களா கிணறு, அப்புறம் இதெல்லாமே எல்லாம் ஃபேமிலியோடு உட்காந்து அங்கே ஒருத்தவங்க பாடம் நடத்திகிட்ருக்காங்க, கிளாஸ் நடத்திகிட்ருக்காங்க அந்த ஒரு ஃபேமிலிக்கு. வந்துட்டு ஃபுல்லாக ஜாலியாகவே இருந்துச்சு. செமையாக ஹாப்பியாக ஃபீல் பண்ணோம். பட் என்ன நேத்தி ரொம்ப தூரம் போயிட்டு வந்ததுனால கொஞ்சம் உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்குது. சூப்பராக இருக்குது. அதுக்குள்ளே இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு கொஞ்சம் கேமராவை கட் பண்ணேன். ஃபோட்டோ எடுக்கிறது ஏதோ சொல்லிடுவாங்களோ, வீடியோ எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்கன்னு சொல்லிட்டு தங்கச்சி சொன்னதுனால சரி மறுபடியும் வீடியோ கண்டினியூ பண்ணிகிட்டே இருந்தால் முன்னாடி போகிறது தங்கச்சி தங்கச்சி பையனை கூப்பிட்டு போயிட்டுருக்காங்க. தங்கச்சி பையனா என் பையனை கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. சரி ஓகே, அவங்க பையனை நான் கூட்டிகிட்டு வரேன்னு நினைக்கிறேன். அவங்க தெரியாமல் கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க, என் பையனா தங்கச்சி பையனா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சரி வாங்க வாங்க சீக்கிரம் போ, அதை வர வர வரான் பார்த்தீங்களா, அதான் தங்கச்சி பையன், இது என்னோடய பையன் அப்படின்ட்டு என்ன பண்ணணும். அதுக்குள்ளே நிறைய ஃபோட்டோக்கெலாம் போஸ்லாம் கொடுத்தாங்க. அது வந்துட்டு சுரங்கப்பாதை அந்த இடம், அந்த இடத்த இப்போ வந்து மூடி வச்சுருக்காங்க. வந்துட்டு நாங்கள் எல்லாம் ஃபோட்டோலாம் எடுத்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு.